எந்த ஒரு காரியத்தையும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்பாங்க. ஸோ மகத்துவமான அந்த விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, மூத்த கடவுள், அதாவது பரிபூரண கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான ஒரு மந்திரமும் வழிபாடு முறை தான் பார்க்க போறோம். காரிய சித்தி, கூறிய புத்தி, தடையில்லாமல் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் வழிபாடு, இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அதுக்கான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டு தடவை சொல்லிக்கணும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம குளிச்சுட்டு கிழக்கு முகமா உட்காந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிடுங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், என் வாழ்க்கையில தடையாவே இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணணும், என்ன வேணாலும் கேளுங்க. இந்த மனிதனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, இந்த மனிதனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுதான் வந்து பணத்தடை. அதான் விநாயகர் மந்திரம், பரிகாரங்கள். இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. காரிய சித்தி ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அதிகப்படியான சூப்பரான ஒரு புத்தியும் மிக மிக முக்கியம். புத்தியும் காரிய சித்தியும் இருந்தால் ஒரு மனிதன் தோற்பதற்கான சரித்திரமே இல்லை. சோ தொண்டு தொட்டு முதல் விநாயகராகிய முது மூத்த கடவுளாகிய எந்த ஒரு காரியத்தையும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்பாங்க. சோ மகத்துவமான அந்த விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, மூத்த கடவுள், அதாவது பரிபூரண கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதற்கான ஒரு மந்திரமும் வழிபாடு முறை தான் பார்க்க போறோம். காரிய சித்தி, கூறிய புத்தி, இது ரெண்டுமே இருந்தால், அதாவது திடமான ஒரு புத்தி இருந்தால் தான் கலங்காத நெஞ்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். இதை கடவுள் பக்தியோடு உழைப்போடு, கடவுள் பக்தியோடு உழைப்போடு தடையில்லாமல் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் வழிபாடு, இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு. சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அதுக்கான ஒரு மந்திரம், ஓம் கணேசா காரிய சித்தி தாத்தா சுவாகா. அவ்வளவுதான். அதாவது ஓம் கணேசா காரிய சித்தி தாத்தா சுவாகா, அவ்வளவுதான். இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? அதனால இந்த மந்திரத்தை ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டு தடவை சொல்லிக்கணும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம குளிச்சுட்டு கிழக்கு முகமா உட்காந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிடுங்க. மந்தி என்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை திறம் என்ற திறத்தால் திறக்கக்கூடியதான் மந்திரம். திறம்னா சாவி, சரிங்களா? சோ இந்த ஒரு மந்திரத்தை விநாயகரோடு எப்படி ஆரம்பிச்சு ஒரு சொல்லி போட்டு ஆரம்பிப்போம் இல்லையா, விநாயகர் சொல்லி போட்டு ஆரம்பிப்போம் இல்லைங்க, அதே மாதிரி மந்திரம். எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் இந்த மந்திரத்தை சொல்லி ஆரம்பிங்க, அது ஃபெயிலியர் இருக்கவே இருக்காது. சரி, இது எப்படி வழிபட வேண்டும்? அதான் நான் அடிக்கடி நான் சொல்ற விஷயம். ஏழு நாட்கள்ல நம்மளுடைய விநாயகர் கிட்ட போய் ஏழு நாள் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றீங்க, திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா விநாயகர் கிட்ட ஒரு ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. காலையில போய் குளிச்சுக்கோங்க, தேங்காய் போய் சிதறக்காக அடிங்க. இந்த தேங்காய் சிதறுவது போல் என் பிரச்சனை சிதறப் போகிறது, அவ்வளவுதான்.
இது சிம்பிளா முடிச்சுக்கோங்க, அன்னைக்கு வேண்டாதீங்க. ஈவினிங் வந்துட்டு நம்மளுடைய பைரவர் இருப்பாங்க, கால பைரவர் இருக்கட்டும் பைரவரா இருக்கட்டும், அங்க ஒரு விளக்கு. அப்பதான் வேண்டணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், என் வாழ்க்கையில தடையாவே இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணணும், என்ன வேணாலும் கேளுங்க. பைரவர் குலர். இதுதான் ஏழு நாள் நீங்க செய்ய வேண்டிய விஷயம். நடுவில் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, லேடிஸ் வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு நாள் பிரச்சனை வந்துருது அப்படின்னாக்கா அதை விட்டுட்டு செய்யலாம் தொடர்ந்து. தவிர்க்க முடியாத காரணங்களை மட்டும், உடம்பு சரியில்லை, வேற வழியே இல்லை, வெளியூர்ல மாட்டிக்கிட்டீங்க, இந்த மாதிரியான இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் தள்ளி செய்யலாம். இல்லைன்னா ஏழு நாள் தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயம் தான் இது. ஸோ காலையில எழுந்திரிச்சு தேங்காய் உடைக்கிறோம், சாமிகிட்ட போய் நல்லா வேண்டிட்டு குளிச்சுட்டு தேங்காய் உடைக்கிறோம். இந்த தேங்காய் சிதறுவது போல் என் பிரச்சனையும் சிதறி போகும், அவ்வளவுதான். விநாயகரை பார்த்து ஒரு சிதற்காயை உடைச்சிட்டு ஈவினிங் வந்து நம்ம வந்து ஏதாவது இங்க ஒரே கோயில் இருக்குன்னு அவசியம் இல்லை, எந்த கோயில்ல பைரவர் இருக்கோ அங்க ஒரு விளக்கு, புனிதமான ஒரு விளக்கை ஏத்திட்டு, ஐயா எனக்கு இந்த இந்த பலித்தம் வேணும், இது எனக்கு தேவை, இந்த இதை எனக்கு செஞ்சு கொடுத்துருங்கன்னு ஒரு விளக்கு. இது மட்டும் ஒரு ஏழு நாள் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகவும், இதோட நம்ம பைரவரை சேர்த்துக்கிறோம், ரெண்டுமே மிக வலிமையான ஒன்று. இதெல்லாம் தாண்டி மந்திரம் அப்படின்னு சொன்ன இல்லையா, அது எப்ப வேணாலும் காலை மாலை எப்ப வேணாலும் சொல்லலாம். இதை விநாயகருக்கான அந்த காரிய சித்திக்கான கூரிய புத்திக்கான ஒரு மந்திரம். சோ ஒரு பலம், ஒரு பக்கத்துல ஒரு பலம் இருந்துச்சுன்னா வளம் இருக்கும். அந்த விநாயகரின் பலத்தையும் அவருடைய அருகாமையும் அவருடைய வரத்தையும் வாங்குவதற்கான பெறுவதற்கான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். ரொம்ப சிம்பிளா இருக்கும். தாத்தான்னு சொல்லிட்டாலே அழகா வந்துடும். அதான் வா வா அப்படிங்கிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. தாத்தான்றது வாங்க எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அர்த்தம். சோ இது மிக வலிமையான ஒரு சத்தத்தை தரும், உங்களுக்கு ஒரு சத்தை தரும். ஆக மொத்தத்தில் சொத்தை எல்லாம் போன எல்லாத்தையும் எடுத்து சொத்தை ரைஸ் எல்லாம் தூக்கி போட்டு பளபளப்பா முக்கியமானது உங்களுக்குன்னு ஒரு சத்தான ஒரு பாட்டு இருக்கும்ல, அதை மட்டும் மேம்படுத்தக்கூடிய காரிய சித்தியை தான் பெறுவதற்கான ஒரு பரிகாரம் இன்னைக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக ஆசை இல்லாத மனிதன் கிடையாது, பூசை இல்லாத கோயில்கள் கிடையாது. ஆக ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டையுமே அழகா அந்த கரெக்டான நேரத்துல அந்த ஒளி அலையோடு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஸோ எவ்வளோ தெய்வங்கள் இருக்கு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சக்தி இருக்கு, சக்தியோடு ஒரு பக்தியை சேர்க்கிறோம், அவ்வளவுதான். எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, என்னடா ஒரு கோயிலுக்கெல்லாம் போறீங்க உழைப்பு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்பெல்லாம் சக்தியோடு பக்தியை சேர்க்கிறோமோ கூரிய புத்தி கிடைத்தே தீரும், தடங்கள் இருக்காது. அங்கே எல்லா வகையான வாசனையும் இருக்கும். அங்கே வாசனை என்றால் என்ன, நமக்கு தேவையானதுதான். தேவையான வாசனை திரவங்கள் கிடையாது. வாசனை அப்படிங்கிறது வந்து அத்தனை வகையான வாசனையுமா நறுமணமும் கிடைக்கும். வாழ்க்கையில் நறுமணம் இருந்தால் எல்லாமே ரீஃபைன் ஆகிட்டே இருக்கும். எல்லாமே ஹெல்த்தா இருக்கட்டும் வெல்த்தா இருக்கட்டும். நம்மளுடைய கடவுள் பணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பரிகாரங்கள் எல்லாமே ஒரு மனிதன் சோர்ந்து விழும்போது தூக்கி விடுற ஒரு கையாகத்தான் இருக்கும். உழைப்பு அவசியம் முக்கியம், அதோடு பரிகாரங்களும் முக்கியம். அதோடு நம்மளுடைய ஓடக்கூடிய முன்னாடி ஓடும் பொழுது தடங்கள் கண்டிப்பா இருக்கும், அதை உடைக்கக்கூடிய பவுன்சர் அவசியம் தேவை. இதெல்லாம் தான் அந்த பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள் பார்த்து பார்த்து செஞ்சு வச்ச அதிசயங்கள். இந்த மனிதனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, இந்த மனிதனுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுதான் வந்து பணத்தடை.
காரிய தடை, காரிய சித்தி தடை, அதுக்கான ஒரு பொருள் தான் இந்த பரிகாரம். இப்படி எல்லா வகையான சக்திகளையும் கொடுத்தாலும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வெள்ளி சல்லியை அள்ளித்தரும். வெள்ளி என்னைக்குமே பாத்தீங்கன்னா தெய்வங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் முதல் தடவை ஆரம்பிக்கும் பொழுது, வெள்ளியில ஆரம்பிக்கும் பொழுது அந்த கிரகத்தின் சாரம் என்னன்னு பண்ணிட்டீங்கன்னாக்கா அது காரிய சித்தியில கொண்டு போய் முடியும். சில பேர் ஆரம்பிப்பாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா முடியாம போகும். இந்த வெள்ளியில ஆரம்பிச்சா கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய விரதங்கள் எல்லாமே கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிறது தான் வெளியில ஆரம்பிக்கிறது. இல்லைன்னா அமாவாசை, பௌர்ணமி காலங்கள், இல்லைன்னா கிரகண காலங்கள், இந்த மாதிரி டைம்ல வந்து ஒரு மந்திர உச்சாரணங்கள் ஆரம்பிச்சாலோ, தெய்வங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சாலோ, ஒரு பரிகாரம் ஆரம்பிச்சாலும் நல்லதுதான். அதனாலதான் எந்த ஒரு பரிகாரமும் ஒண்ணு புதன் இல்லைன்னா வெள்ளி. அந்த பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளி சல்லியை அள்ளித்தரும். பிளஸ் தெய்வீக ஆற்றலும் அங்கே தெய்வத்திற்கான ஒரு அம்மனுக்கான ஒரு சக்தி பீடமாக ஒரு மகா பவம் பவானியை தரக்கூடிய ஒரு சக்தினாக்கா ஒரு மனிதன் எங்கே உறங்கி கிடக்கிறானோ, எங்கே உறைந்து கிடக்கிறானோ அந்த விஷயம் அந்த பூட்டை உடைக்கக்கூடிய சாவிதான் மந்திரங்கள். அதனால்தான் விநாயகரோடு கொண்டு போற விஷயங்கள் வந்து என்னைக்குமே தோற்றதில்லை. அதனால்தான் மூத்த கடவுள். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா எந்த விஷயத்தையும் ஆரம்பிச்சாலும் மந்திரம்னு வந்தாலே அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நிக்கிறது தான் முந்தி விநாயகர். அதான் முந்தி முந்தி விநாயகரே அப்படின்னு அழகாவே சொல்லுவாங்க. அந்தி சந்தி பகல் எல்லாம் நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய பலமாக வைக்கக்கூடிய கடவுள் விநாயகர். அதை மிஸ் பண்ண வேண்டாம். அதனால விநாயகர் மந்திரம் பிளஸ் பரிகாரங்கள், இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம். வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.